கிராப்ட் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு சார்பில் கோவையில் கிராப்ட் பஜார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கண்காட்சி மற்றும் விற்பனை. கிராப்ட் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு நடத்தும் கைவினை பொருள் கண்காட்சி மற்றும் விற்பனை கிராப்ட் பஜார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற பெயரில் கோவை சுகுணா கல்யாண மண்டபத்தில் இன்று துவங்கி வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை ஆறு நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை பொதுமக்கள் கண்காட்சியை பார்வையிடலாம். கோவையில் செயல்பட்டு வரும் கிராப்ட் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு ஒவ்வொரு ஆண்டும் கிராப்ட் பஜார் கண்காட்சியை நடத்தி வருகிறது. இந்திய கைவினை பொருள் கலைஞர்கள், நெசவாளர்களை ஊக்குவிக்கவும், பொருட்களை நேரடியாக விற்பனை செய்யவும் இந்த கண்காட்சி நடத்தப்படுகிறது. இவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி, பொருட்களை வடிவமைத்தல், சந்தை விற்பனையை மேம்படுத்துதல் போன்றவைகளுக்கும் உதவி வருகிறது. இந்த ஆண்டு ஆறு நாட்கள் நடக்கும் கிராப்ட் பஜார் கண்காட்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் இடம்பெற்றுள்ளன. இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த கைவினைஞர்கள் பங்கேற்று தங்களது தயாரிப்புகளை நேரடியாக விற்பனை செய்கின்றனர். இதில் துணி வகைகள், கைவினை பொருட்கள் அதிக அளவில் இடம்பெறுகின்றன. சிப்பிகள், கடல் கொம்புகள், தோல் பொம்மைகள், புல்கூடைகள், தாமிரமணிகள், கல் பாத்திரங்கள், நாணல் மற்றும் மூங்கில் பொருட்கள், சோலாபித், பால்மைரா கூடைகள், எம்ப்ராய்டரி பைகள், கையால் அச்சிடப்பட்ட பெட்ஷீட்டுகள், கிளிம் கூடைகள், பைகள் மற்றும் பல பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
பஜார் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு உங்களை எல்லாம் வரவேற்கிறோம். ரொம்ப நன்றி மீடியா நண்பர்கள் எல்லாரும் இங்கே வந்ததுக்கு. இருபத்தேழு வருஷத்துக்கு மேலே மேலே இந்த கிராஃப்ட் பஜார் நடந்துட்டுருக்கு. கோயம்புத்தூருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஷோ. ஏன்னா கைவினை பொருட்கள் ஆல் இண்டியா, that is as அசாம்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற கைவினை பொருட்கள் இங்கே வருது. இங்கே தொண்ணூத்தெட்டுக்கு மேலே ஸ்டால் இருக்குது இந்த தடவை. அதில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு கைவினை பொருட்கள், நாற்பத்தி ரெண்டு கைத்தறி, அப்புறம் பதிமூணு கலை சித்திரம் வரைகிறவங்க இருக்காங்க. இந்த பஜாரோட முக்கியத்துவமும் அழகும் என்னன்னா, கை வேலை பண்ற அவங்களே வந்து உங்களுக்கு விற்கிறது தான் இதோட அழகு. அண்ட் இதை நீங்க இங்க வந்து நீங்க ஒன்று ஏதாவது வாங்கும்போது கண்டிப்பா கலையும் நம்ம இந்தியாவோட கலை பொருட்களும் நிறைய வருஷத்துக்கு எல்லாரும் உபயோகித்து நல்லா நல்லா இருக்கிற ஒரு விண்ணப்பம் தான் எல்லாருக்குமே நாங்கள் சொல்லுவோம். அதனால எல்லாருமே கண்டிப்பாக வரணும் பஜாருக்கு. பதினெட்டாம் தேதி, அதாவது இன்னைக்கு தேர்ஸ்டேல இருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் சுகுணா கல்யாண மண்டபத்தில் இந்த பஜார் நடக்குது. இது வந்து உங்களுக்கு ப காலை பத்து மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் இருக்கும். சாப்பாடுக்கும் நிறைய ஸ்டால்ஸ் இருக்குது. அதனால கண்டிப்பாக எல்லாரும் வந்து கலந்து எங்களை சப்போர்ட் பண்ணும். ஆனால் ஆர்டிசன்ஸும் சந்தோஷமாக இங்கேருந்து போகணுங்கிறத அதுக்காக தான் நாங்கள் வருஷம் பூரா வேலை பண்ணுறோம்.
இருந்து வாரங்கல்லேருந்து வந்திருக்காங்க பாபின் லேஸ்னு. அவங்க வந்து யூரோப் மாநிலத்துக்கு, யூரோப் தேசத்துக்கு அனுப்பிட்டு இருந்தாங்க இது வரைக்கும். அப்போது அந்த கோவிடுக்கு பிற்பாடு யூரோப்லேருந்து ஆர்டர் வர்றது நின்று போச்சு. இப்போ க்ரியேட்டிவ் டிக்னிட்டின்னு ஒரு ஆர்கனைசேஷன் கிராஃப்ட் கவுன்சிலோட இணைஞ்சு பண்ணுறாங்க. அந்த ஊரில் ஒரு ஆயிரம் குடும்பங்கள் அதை நம்பி பண்ணிகிட்ருக்குறாங்க. இன்றைக்கி அந்த பாபின் லேஸ் செய்கிறவங்க ரெண்டு பெண் கலைஞர்கள் இங்கே வந்து ஸ்டால் போட்டிருக்காங்க. அதுவும் பார்த்து கொஞ்சம் ஆதரவு தேவை அவங்களுக்கு.
அது த- தவிர பிளைண்ட்ஸ் பிளைண்ட் அசோசியேஷன்லேருந்தும் நாங்கள் ஹெல்ப் பண்ணி அவங்களும் ஸ்டால் போட்டிருக்காங்க. அதை தவிர கல்ச்சட்டி, ஆஹ், அந்த மாதிரி நிறைய லோக்கல் இந்த நாமக்கல், சேலம் அந்த ஏரியாலேருந்தும் நிறைய பேர் வந்திருக்காங்க. வுட்டன் ஆர்டிஸ்ட், பேங்கிள்ஸ், கிளாஸ் எல்லாமே, எல்லா வகையிலையும் நீங்கள் என்ன யோசிச்சாலும் அது எல்லாமே இன்னைக்கு இங்கே இருக்குங்க.
இங்கே வாங்க வரவங்களுக்கு மதியான நேரத்தில் உணவு வகைகள் கூட தயார் பண்ணுறதுக்கு ஸ்டால் போட்டிருக்காங்க. அதனால் வந்தால் தேநீர் சமயமோ இல்லை சாப்பாட்டு நேரமோ எந்த நேரமும் காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் எட்டு மணி வரைக்கும்.
Okay sir, thanks sir.